வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். முக கணிதம் மூலியமா உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? ஏன்னா வசீகர தோற்றம் வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியங்க. ஆயிரம் ஸ்தலங்கள் சென்றாலும் நமக்கு பலன் தரக்கூடிய தெய்வம் யாருன்றதை அந்த முக லட்சணத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ அந்த முக பாவனையை வச்சு சாமுந்திரிக லட்சணத்திற்கு ஏற்ப உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, எந்த இடத்துல இருக்காங்க, அது எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், உங்களுக்குரிய அந்த விருட்சம் என்ன, என்ன கணத்துல நீங்க வரீங்க, இது எல்லாமே நாங்க கணிச்சு சொல்றோம். அது ஆன்லைன் மூலியமா. நம்மளோட SRISHTI OLI டிவோஷனல் ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI டிவோஷனல் ஷாப். இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான டெட் எண்ட், வளர்ச்சிக்கான முழுமையான பாதையை பார்க்க முடியும். வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. மற்றபடி பாத்தீங்கன்னா காலையில எட் பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் ஓப்பன்ல தான் இருக்கு. கஷ்ட வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களையும் பல ஏற்றங்களையும் பெற முடியும். எதனாலனா SRISHTI OLI வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க, காது பட எக்கச்சக்க பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய நாங்க யூடியூப்ல பதிவேற்றம் செஞ்சிருக்கோம். சில பேர் நேர்ல வந்து ரிவ்யூ கொடுத்து பல பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க பயனடைஞ்சு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இப்படிலாம். ஸோ அதுல நீங்க ஒருத்தரா மாறணுன்றதுதான் என்னோட ஆசை. எதனாலனா சித்தர் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல ஒவ்வொரு பொருளுமே முறையா கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி அதுக்குரிய மூலிகை தைலங்கள்ல வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைகள் பண்ணி மந்திர உச்சாடங்களுக்கு அதுக்கு மந்திரம் இருந்தா மந்திரங்களை உங்களுக்கு தாரவார்த்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான வழிகளை இங்க குருவோட அனுகிரகத்தினாலும் குருமார்களின் ஆசையிலையும் உங்களுக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் SRISHTI OLIயில. நீங்க இதை பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா காரிய தடை அப்படின்றத ஒரு மெயின் டாபிக்கா பார்க்க போறோம். காரிய தடைனா என்ன அப்படின்னம்னா, ஒரு விஷயத்த நான் நினைச்சு போறேன், அது எனக்கு முடியலைன்னா அது பேர் காரிய தடைன்னு பேரு. கிட்ட முட்டை வந்து தட்டி போகுதுன்னா அதுக்கு பேர் காரிய தடைன்னு பேரு. இப்போ இந்த காரிய தடை எப்படி எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஒருத்தவங்க காலையில அஞ்சு மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும், ஆனா அவங்க வந்து ஒரு ஏழு மணிக்கு போறாங்க. அது வந்து காரிய தடை. எப்படி தடையாகுதுன்னா, தூக்கம் வந்து அவங்க சோம்பேறித்தனத்தை கொடுத்து காரியத்தை தடை செய்யுது. அஞ்சு மணிக்கு அவரை பார்க்க வந்த நபர் ஏழு மணிக்கு பார்க்கும்போது அவர் மேல first impression is best impression, அந்த இம்ப்ரெஷன் அதை மாத்திடுது. அடுத்தது ஒரு பேங்க் லோன் கேட்கலாம் அப்படின்னு போறேன், என்கிட்ட எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இருக்கு. ஆனா அந்த பேங்க் மேனேஜர் மனசு வச்சு நமக்கு வந்து கேட்குற அமௌண்ட்டுக்கு மேலே கொடுக்குறாருன்னோம்னா நம்ம நல்ல வசீகர தன்மையில இருக்கும். இல்லை அப்படின்னும் பொழுது காரிய தடை இருக்கு, இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்க அப்படின்றது காரிய தடை. ஒரு பொண்ணு பார்க்க போறோம், அந்த பொண்ணு உடனே அமைஞ்சிருச்சுன்னா ஓகே, இல்லை இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுவும் காரிய தடை. இன்டர்வியூக்கு போகிறோம், ஸோ நம்மளை இன்டர்வியூ பண்ணிட்டு அந்த இன்டர்வியூ உங்களோட சம்பளம் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் உடனே நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நல்ல தன்மையில இருக்கும். இல்லை we call you பேக்ன்ட்டார்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னா அது பேர் காரிய தடை. அந்த போன காரியம் முடியலைங்க, என்னன்னே தெரியல, நான் எங்கே போனாலும் எனக்கு அந்த காரியம் உடனே நடக்கிறது இல்லை, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ அந்த காரிய தடையை நிவர்த்தி செய்யக்கூடிய அதி தேவதை, அதாவது அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும் இல்லையா, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட பலம் அறியாமல் சிறு வயதில் சாபம் பெற்ற தன்னை தன்னோட தெய்வமா நினைச்ச ராமபிரானுக்காக கடக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய கடலை கடந்து இலங்கையில் இருக்கும் ராவணேஸ்வரனுக்கு பயத்தை காட்டிய ஆஞ்சநேயர் தான் இந்த காரிய தடை முடிச்சுக்கு ஆன தெய்வம். அப்போ இந்த காரிய தடை முடிச்ச வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட SRISHTI OLIயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சீல்டு தான். இந்த இது வந்து பாத்தீங்கன்னா சீல்டு தான், நம்ம வேணும்னா தான் திறக்க முடியும். ஸோ இப்போ இந்த சீலை திறந்தோம்னு சொன்னோம்னா நீல நிற வஸ்திரத்துல தான் இந்த முடிச்சை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்குரிய பிரத்யேக மூலிகை ஆயிலும் இதுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மூலிகை ஆயிலை ஒரு கிண்ணத்துல ஊற்றி அந்த கிண்ணத்துல இந்த மூலிகை முடிச்சை வந்து நல்லா நினைச்சிட்டு ஒரு அகல் தீபத்துல உங்களால முடிஞ்சா வந்து சனிக்கிழமையிலையோ இல்ல தினமுமே, தினமும் மட்டும் ரொம்ப விஷயம், ஒரு டப்பால பதினெட்டு மூலிகை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாள்ன்றது ஒரு மண்டலம், அது பக்தி சிரத்தையா போடும்போது நல்ல மாற்றம் இருக்கும். பதினெட்டு மாற்றம் பதினெட்டு நாள் பண்ணும்பொழுது ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இந்த முடிச்ச அந்த ஆயிலில் வந்து இந்த மூலிகை ஆயில நல்லா நினைச்சிட்டு நீங்க அகல் தீபமா போட்டு நீங்க வந்து வேண்டும் போது நீங்க போகக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக, அங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சாதகமாக, நீங்க சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த முடிச்சு வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த முடிச்சு போடும் பொழுது என்ன மந்திரம் சொல்லணும்னா ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், அதாவது ஸ்ரீராம ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஸோ அந்த ராமனோட ராமம் இல்லைன்னா ராம் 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 ராம்னு நீங்க சொல்றீங்கன்னா உங்க பக்கத்துல அந்த ஆஞ்சநேயர் வந்து உட்காந்துருவாரு. இந்த தீபத்தை எப்படி போடணும்னா வெற்றி இலை, அதாவது வெற்றிடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல வெற்றியை தருது. அதாவது எப்படின்னா சீதையை தேடி இலங்கையை தேடி போயிட்டாரு ஆஞ்சநேயர். அந்த இடத்துல அசோக வனத்துல அம்பாள் அந்த சீதை பிராட்டி இருக்கிறாங்க. அந்த கடம வனத்துல சுத்தி அம்பாள் உட்காந்துருக்காங்க. அசோகவனம் கடம வனம் சுத்தி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அந்த அந்த காலத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த சந்தியாவந்தனம் இந்த பூஜைகள் பண்றது வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த சீதா பிராட்டி வந்து பூஜை பண்ணும் பொழுது வானரனோட அந்த தோற்றத்துல ஆஞ்சநேயர் இருக்கும்போது யார் நீன்னு கேட்கும் பொழுது இந்த வெற்றிலைய பிரிச்சுதான் அந்த பூஜை பண்ற அதை பாக்குறாரு. அதனால அந்த சீதையை பார்த்து அந்த வெற்றி தருணத்தை கொடுத்த அந்த இலைக்கு வெற்றி இலை அப்படின்னு பேர் வந்தது. அதாவது ராமபிரான் எத்தனையோ பேர் அனுப்பி பார்க்க முடியல, ஆனா ஆஞ்சநேயர் கடக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய கடலை கடந்து சீதையை பார்க்கறதுக்கு வனத்துக்கு போயிட்டாரு. அந்த வனத்துல இவங்க தான் சீதைன்னு கண்டுபிடிக்க உதவின அந்த வெற்றி இலைய நீங்க அதுக்கு மேல அகல் விளக்கு வச்சு அதுல நெய் ஊத்தி இந்த முடிச்சு சாரி இந்த அதுல அந்த அகல் தீபத்தை வச்சு இந்த முடிச்ச வந்து இந்த கொடுத்துருக்க அந்த மூலிகை எண்ணெயில இந்த கொடுத்துருக்க இந்த மூலிகை எண்ணெயில நல்லா நனைச்சிட்டு அந்த அகல் விளக்குல நீங்க இந்த வெற்றிலை மேல இருக்கக்கூடிய அகல் விளக்குல நீங்க வச்சு அழகா நீங்க பொருத்தி ராமனோட நாமம் ராம் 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 சொல்லி நான் போற இடமெல்லாம் எனக்கு தடைகள் இல்லாம வாழ்க்கையில வெற்றிகள் மட்டுமே எனக்கு கிடைக்கணும்னு மனதார வேண்டுங்க. ஒவ்வொரு நாளுமே போடலாம், அல்லது சனிக்கிழமைகளை நீங்க போடலாம். சனிக்கிழமையில நீங்க போடும் பொழுது இப்போ நமக்கு காரிய தடையை கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது, மாந்தி, சனீஸ்வர பகவான். இவங்களுக்கு மல்டி கலர் அல்லது நீல வஸ்திரம் இதுதான் அந்த உரிதான கலர். அதனால தான் அந்த முடிச்சு அதில் பண்ணியிருக்கோம். அதுக்கான மூலிகையை தான் அதில் வந்து முடிச்சா ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான ஆயிலை தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் சண்டைக்காரங்காலில் வேணுமா சாட்சிக்காரன் வேணும்னா ஒன்று பலசாலிக்கு நிகரான ஒரு பலசாலியை வந்து பிடிக்கணும், அல்லது அந்த சண்டைக்காரங்கால போய் சரண்டர் ஆயிடணும். ஸோ பலசாலியோட பல மடங்கு பலமை பொருந்திய ஒரு நபர்னா அது ஆஞ்சநேயர் தான். இன்னைக்கும் சிரஞ்சீவியாக, அதாவது சிரஞ்சீவியில நிறைய பேர் இருந்தாலும் ஆஞ்சநேயர் இன்னைக்கும் சிரஞ்சீவி தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலேயே உதவி பண்ணியிருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ராமாயண காலத்துல ராமபிரானோட கூட இருந்தவர் மகாபாரதத்துல கிருஷ்ணனுக்கு எப்படி உதவி பண்ணாருன்னா பார்த்தனின் தேரில் கொடியாக பறந்தார். அந்த கொடியா பறந்தனால்தான் அந்த அர்ஜுனோட தேரை ஒருத்தர் கூட ஒண்ணுமே பண்ண முடியல. அவ்வளோ அஸ்திரங்களையும் தாங்கின அந்த தேர் வந்து கடைசியில எரிஞ்சு துக்குள் துக்குளா வெடிச்சதுன்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த கலியுகத்திலும் ஸ்ரீராமனின் நாமத்தை ஜெபித்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை தனது உயிர் மூச்சாக கருதி கொண்டு நித்தமும் தியானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயரை இந்த காரிய தடை முடிச்சு கொண்டு நீங்கள் விளக்கேற்றி மனமுருக வேண்டினீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய கஷ்டத்துக்கு வழி வந்து பிறக்கும். தடை எப்படி விலகும்னு கேட்டீங்கன்னா ஒரு நிறைய கற்கள் அடுக்கியாச்சு, ஆனா சிறு ஓட்டை தெரியுது. அந்த ஓட்டையின் வழியிலாக நீங்க வெளியில இருக்கக்கூடிய உலகத்தை பார்க்கலாம். அந்த ஓட்டையின் வழியா வெளியில இருக்க உலகத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி வாழ்க்கையில உங்களோட கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு சிறு துளை தான் இந்த காரிய தடை முடிச்சு. இந்த துளையின் வாயிலாக உலகத்தை பார்த்து உங்க தடையை எப்படி, இப்போ இந்த துளையில இப்ப சின்ன ஓட்டை இருக்கு, அந்த சின்ன ஓட்டையில நம்ம பார்க்கறோம், நமக்கு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அப்சகல்ஸ், நிறைய கல் இருக்கு, அதுல ஒரு துளை இருக்கு, அந்த துளையில நம்ம பார்க்கிறோம், அந்த உலகம் தெரியுது. அதுல யார் போறா யார் வரா, நம்ம கொடுக்குற சத்தத்தை வச்சு அவங்க நமக்கு உதவிக்கு வரலாம். இல்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி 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 அந்த வழியை உருவாக்கி நம்ம ஒரு கல்லை எடுத்து அதுக்கப்புறம் நம்ம உடம்புல நுழைச்சு வெளியில போகலாம். அதே போல இந்த காரிய தடை முடிச்ச முழு பக்தி சிரத்தையோட க ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரமான ராமபிரானா நினைச்சு நீங்க ஏத்தும் பொழுது ஆஞ்சநேயர் உங்களுக்கு தேக பலம், புத்தி பலம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாமுத்திய, அதாவது சமோஜித புத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமரை வந்து சீதையை காப்பாற்றணும்னு நினைச்சா ஆஞ்சநேயர் அந்த செகண்டை தூக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அந்த எதிரியான ராவணனுக்கு பயத்தை காட்டினார். எப்படின்னா தன்னோட வாள்லயே அரியாசனம் பண்ணி உட்கார்ந்தா தன்னோட வாளை யாராலையும் தூக்க முடியாத அளவுக்கு மண்டியிட செஞ்சார். அந்த வாளை பத்த வைக்கும் போது அந்த இலங்கையை எரிச்சு பயகலங்க வச்சார். அவ ஒரு சின்ன அந்த ராமபிரானோட சேனையில இருக்க ஒரு வானரத்துக்கே இவ்வளவு பவர்னா அப்போ அந்த மனித அவதாரம் எடுத்த அந்த ராமனுக்கு எவ்வளவு வந்து சக்தி இருக்கும் அப்படின்ற பயத்தை காட்டினவர் ஆஞ்சநேயர். தன்னோட புஜங்கள்ல ராமனையும் லக்ஷ்மணனையும் தாங்கி அந்த ராவணேஸ்வரனோட வீழ்ச்சிக்கு காரணமா இருந்தார். அது போல ராம நாமத்தை சொன்னா உங்களை உள்ளங்கையில தாங்கி கண் இமை காப்பது போல காப்பாராம். ஸோ முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த முடிச்ச நீங்க போட்டீங்கன்னு சொன்னோம்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். இல்லைங்க எனக்கு எக்கானாமிக்கலா பதினெட்டு முடிச்ச வந்து நான் தினமும் போட்டேன்னா பதினெட்டு நாளே முடிஞ்சு போதுங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் பதினெட்டு சனிக்கிழமைகள்ல இந்த முடிச்ச நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆயில டிப் பண்ணி நல்ல மனமுருக வேண்டி ஆஞ்சநேயரை நம்ம மனசார பூஜித்து ராமனை நினைச்சு வேர்த்துனீங்கன்னு சொன்னோம்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த காரிய தடை முடிச்சு தீபத்தின் மூலியமாக உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.